அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் கௌசல்யா தேவி. நான் வந்துட்டு ஆர்கானிக் ஃபார்மர். இதே மாதிரி எத்தனையோ ட்ரைனிங் வந்து நான் அட்டன் பண்ணியிருக்கிறேன். நாங்கள் ரெண்டாம் தேதி வந்து தும்பூர் தும்பூரில் வந்துட்டு நாங்கள் நைட் தங்கி இந்திய ஃபுட்வேரில் நாங்கள் அந்த ட்ரைனிங் கற்றுக்கிட்டோம். அங்கே வந்துட்டு மாம்பழக்கூழ் எப்படி தயாரிக்கிறது, நான் வந்து தேங்காய் வந்து கொப்பரையாக வந்து சோலார்லேயோ இல்லை சூரிய ஒளியிலையோ காய வச்சு தான் வந்து நம்ம அந்த தேங்காய் தொட்டியிலேருந்து அந்த தேங்காய் எடுக்கிறோம். ஆனால் இங்கே வந்துட்டு தும்பூரில் வந்து அந்த தேங்காய் வந்து பச்சையாகவே எடுத்துடுறாங்க பச்சையாகவே எடுத்துடுறாங்க. பச்சை காய்கறியில் ட்ரை பண்ணி கூலிங்கில் வச்சு பதப்படுத்தி அவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. நம்ம வந்துட்டு பச்சையாக பொரிச்ச உடனே சேல் பண்ணுறதுனால நம்ம ஃபார்மர் வந்து நஷ்டம் அடைகிறோம். சில டைமில் வந்து விலையே இல்லாமல் போயிடுது, சில டைம் ஹை ரேட்டில் விற்கிது. நம்ம வந்து பதப்படுத்தி அந்த மாதிரி பதப்படுத்தி வச்சிட்டோம்னா, கூலிங்கில் வச்சு பதப்படுத்திட்டோம்னா நம்ம எப்போவுமே நம்மளுக்கு நார்மலாக விலை வர்றப்ப நம்ம விற்றுக்கலாம். ரொம்ப குறைவான விலை இருக்கிறப்ப அந்த கூலிங் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து ஒரு எஃபிஓ மூலமாகவோ, ஒரு தனிப்பட்ட ஃபார்மர் அதை பண்ண முடியாது. ஒரு எஃபிஓ மூலமாகவோ இல்லை ஒரு இருபது இருபத்தஞ்சி ஃபார்மர் ஒன்று சேர்ந்தாவோ அந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா நஷ்டத்தை வந்து ஃபார்மர் அடைய தேவையில்லை. இதுக்கு வந்துட்டு நம்மளுக்கு கவர்மெண்ட்டு மானியமெல்லாம் தருவாங்க. நம்ம அதை ஒன்று சேர்ந்துட்டோம்னா நம்ம மூவ் பண்ணி அந்த இதை வந்து நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது வந்துட்டு மூணாந்தேதி இந்தியா ஃபுட்வேர் வந்து நம்ம போய் அங்கே ப்ராசஸ் எல்லாம் எப்படி நடக்குதுன்னு பார்த்துட்டு இருந்தோம். நாலாந்தேதி வந்துட்டு நம்ம அந்த கேக் தயாரிக்கிறது எப்படி, தேங்காய் இதில் வந்து பிஸ்கட் தயாரிக்கிறது எந்த மாதிரி, கார பிஸ்கட் தயாரிக்கிறது எந்த மாதிரின்ட்டு நாலாந்தேதி வந்து நம்மளுக்கு வந்து சொ சொல்லி கொடுத்தாங்க. அதை வந்து நம்ம செயல்முறையாக நேரடியாக நம்ம வந்து அதை பார்த்து கற்றுக்கிட்டோம். அது நம்மளுக்கு வந்து பின்னாடி ஒரு பேக்கரியோ ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிறதா இருந்தாலோ, ஒரு பேக்கரிக்கு வேலைக்கு போகிறதா இருந்தாலோ, இல்லை ஒரு சின்ன குட்டி தொழிலதிபர் ஆகிறதா இருந்தாலோ அந்த இது வந்து நம்மளுக்கு நம்ம யூஸ் ஆகும். இது வந்து சர்டிஃபிகேட்டும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நம்மளே அதை செஞ்சு நம்ம அந்த கேக்கை வந்து சாப்பிட்றப்ப எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம இங்கே கற்றுக்கிட்டோம். இப்போ வந்துட்டு இன்றைக்கி அஞ்சாந்தேதி வந்து அடுத்த ப்ரோக்ராம் வந்து இப்போ நடக்க போகுது. இன்றைக்கி என்ன வந்து நம்மளுக்கு சொல்லித்தராங்கன்னு இனிமேல் தான் ஆவலுடன் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி. நான் வந்து ஆர்கானிக் ஃபார்மர். நான் பதினெட்டு வயசுலேருந்து விவசாயம் பண்ணுறேன். ஆனால் அப்போல்லாம் வந்துட்டு ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணி தான் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு இந்த நாலு இயராக தான் வந்து நான் ஆர்கானிக் ஃபார்மராக கோப் சர்டிஃபிகேட்டோடு நான் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னுடைய பொருளுக்கு வந்து நல்ல விலையும் கிடைக்கிது. எனக்கு வந்து ஆர்கானிக் ட்ரெயினராகவும் ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் என்னை ட்ரெயினராக போட்டிருக்கிறாங்க. நான் சென்னிமலையிலேருந்து பவானி சேகர் வரையும் நான் ஆர்கானிக் ட்ரெயினராக போயிட்டுருக்கிறேன். ரெண்டாவது வந்து உற்பத்தி பண்ணி உற்பத்தி பண்ணிய பொருட்களை வந்து நான் மதிப்பு கூட்டி தான் விற்கிறேன். நான் பயிருக்கெல்லாம் விற்கிறதில்ல, நேரடியாக நுகர்வோருக்கு நான் விற்றுறேன். உற்பத்தி பண்ணுற பொருளை அப்படியே வாங்குறவங்க நேரடியாக விற்றுறேன். நான் அந்த பொருள் வந்து ஒவ்வொன்றும் தரமானதும் ஆர்கானிக்காக பண்ணுறோமே அப்படின்ட்டு ரேட் அதிகமெல்லாம் வைக்கிறதில்ல, நார்மலான ரேட்டுக்கு தான் நான் கொடுத்துட்ருக்குறேன். ஏன்னா இந்த மக்களுக்கு வந்து இது வந்து உடல் நலத்தை பாதிக்கக்கூடாது. இப்போ வந்து மஞ்சள்லாம் வந்துட்டு நான் மஞ்சள் போட்டேன்னா மஞ்சள் நாலு விதமாக நான் விற்றுட்ருக்குறேன். மஞ்சள் வந்துட்டு மஞ்சளாகவும் விற்கிறேன், வித மஞ்சளாகவும் கொடுக்குறேன், மஞ்சளாகவும் கொடுக்குறேன், மஞ்சள் தூளாகவும் அரைச்சி கொடுக்குறேன். அதில் வந்து நீ அடுத்தது வந்து எனக்கு வந்து பவானி சேகரில் மஞ்சள் ஆராய்ச்சி நிலையத்தில் அந்த மஞ்சள் ஆயில் எடுக்கிற ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க.
இன்னும் அது வந்து நான் அடுத்த கட்டமாக அந்த பண்ணலாம்னு யோசனை பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கடுத்தது வந்துட்டு நான் இந்த மஞ்சள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்து வாசனை திரவியங்கள் மாநாட்டில் வந்து நான் கலந்துட்டேன். நாங்கள் இரநூத்தம்பது ஃபார்மர் வந்து ஆர்கானிக்காக மஞ்சளை தயாரிச்சிட்ருக்குறோம். அந்த இரநூத்தம்பது பேர்த்தில் கர்க்குமின் குறியீடு அளவு வந்து என்னுடைய ஈரோடு சம்பா மஞ்சளில் தான் அதிகமாக இருந்துச்சு. என்னை செலக்ட் பண்ணி ஜிஐசெட் அண்ட் ஏவிடி கம்பெனி வந்து என்னை ஹைதராபாத் வாசனை திரவியங்கள் மாநாட்டுக்கு வந்து என்னை அனுப்பிச்சி வச்சாங்க. அந்த வாசனை திரவியங்கள் மாநாட்டில் பேசுகிறப்ப தான் அங்கே எல்லாமே ஹிந்தி இங்கிலீஷில் தான் பேசினாங்க. ஒன்லி நான் மட்டும் தான் தமிழில் பேசினேன். அதில் வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸு ஐயாயிரரூவா அது வந்து அவங்க கட்டி என்னை அனுப்பிச்சாங்க. அப்போ வந்து நான் மேடை ஏறணும்னு சொல்லிட்டேன், நோ இங்கிலீஷ் நகி ஹிந்தி ஒன்லி தமிழ் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ஆள் அனுப்பிச்சிட்டாங்க. அந்த ஸ்டேஜில் பேசுகிறப்ப தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. இருந்தாலும் நான் கீழே இறங்கி வந்தோடனே நிறைய தமிழர் வந்து எனக்கு கை கொடுத்தாங்க, என்னுடைய ஃபோன் நம்பர் வாங்கினாங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ஆர்கானிக்காக வந்து பண்ணுறப்போ தேங்காயை வந்து தேங்காய் பருப்பாலாம் விற்கிறதில்ல, தேங்காய் எண்ணெயாக ஆட்டி விற்கிறேன். தேங்காய் எண்ணெய், கடலப்பருப்பு வந்து கடலெண்ணெயை ஆட்டி விற்கிறேன். அந்த புண்ணாக்கு வகையெல்லாம் வந்து என்னுடைய தோட்டத்துக்கே பயன், மாட்டுக்கும் தோட்டத்துக்கும் தான் பண்ணுறேன். அதை வந்து சேல்ஸ் பண்ணுறதில்ல. நான் வந்து எண்ணெய் செக்கு போட்டதே வந்து புண்ணாக்கு விலை கொடுத்து வாங்க முடியல, கிலோ ஐம்பது ரூபா போட்டு வாங்க முடியலைங்கிற ஒரே காரணத்துக்காக தான் எண்ணெய் செக்கு போட்டேன். ஆனால் இப்போ வந்து அந்த எண்ணெய் நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. அதில் வந்து எனக்கு நல்லா தான் இருக்குது. அது ரெண்டாவது வந்து நானே இன்புட்டெல்லாம் வந்து நானே தயாரிச்சுக்கிறேன். பஞ்சகாவியா, மீனமிலம், அமிர்த கரைசல், வெர்மி கம்போஸ்ட் இதெல்லாம் நானே தயாரிச்சுக்கிறேன். இது என்னுடைய தோட்டத்துக்கு போகவும் மற்றவங்களுக்கு சேல் பண்ணிகிட்ருக்கிறேன். இதை பாராட்டி நம்ம ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எனக்கு ஒரு லட்ச ரூபா வந்து அவார்டு கொடுத்தாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. எல்லாமே ஒவ்வொரு எல்லா நான் வந்து காலேஜில் படிக்கலை, பதினெட்டு வயசுலேருந்து விவசாயம் பண்ணுறேன். ஆனால் நான் ஒவ்வொரு காலேஜாக எல்லா காலேஜ்லேயும் நான் வந்து மீட்டிங் அட்டன் பண்ணிட்டேன். எனக்கு வந்து ட்ரைனிங் போனால் ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடத்துல ஒன்று கற்றுட்டு தான் வருவேன். சும்மா வேஸ்ட்டாக போயிட்டு சுற்றிட்டு பார்த்துட்டு எல்லாம் வர்றதில்ல. அந்த இடத்துல ஒன்று கற்றுட்டு வரதுனால தான் சாதாரண விவசாயி இருந்த நான் இன்றைக்கி வந்து ட்ரெயினராக ஆகிட்டேன், சேல்ஸும் ஆகிட்டு சின்ன குட்டி தொழிலராக ஆகிட்டு இருக்கிறேன். நீ இங்கே வந்தால் எந்த இடத்துக்கு போனாலும் எல்லாமே கற்றுக்க முடியாது. நம்ம நம்ம வயசு இதுக்கு வந்து நம்ம ஏதோ ஒன்றை மட்டும் கற்றுட்டு போனோம்னா கூட நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு தான் வருவேன். அந்த நாலு நாள் அஞ்சு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் வர்றப்போ அதை கற்றுட்டோம்னா நம்மளுக்கு லைஃப்பில் வந்து அது ஒரு யூஸ் ஆகுது. இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறனால தான் வந்து இன்றைக்கி ட்ரெயினராகவும் இருக்கிறேன், ஒரு விற்பனையாளராகவும் இருக்கிறேன். எங்கே ஸ்டால் போட்டாலும் அங்கே வந்து என்னுடைய பொருள் கொண்டு போவேன். இப்போ மஞ்சள் வந்து நான் வந்து ஆன்லைன்லேயும் சேல் பண்ணிகிட்ருக்கிறேன், நேரடி விற்பனையாகவும் பண்ணிகிட்ருக்கிறேன். பல தரப்பட்ட நூறு ப்ராடக்ட் வந்து நான் சேல் பண்ணி விற்றுட்ருக்கிறேன். அதில் வந்து நூற்றி ஒன்றாவதாக வந்து இப்போ நாம் இங்கே வந்திருக்கிறோம்ல, இந்த பிஸ்கட் தயாரிப்பு, இந்த கேக் தயாரிப்பு வந்து இது ஃபஸ்ட் டைம். இது அடுத்த ப்ராடக்ட்டை நூற்றி ஒன்றாவதாக வந்து இதை பண்ணலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். தனிப்பட்ட விவசாயம் வந்து விவசாயம் பண்ணும்போது அவர் உற்பத்தி பண்ணுற பொருளுக்கு வந்து நியாயமான விலை கிடைக்கிறது இல்லை. அவர் வந்து வியாபாரி நோக்கி போகிறதா இருக்குது. அதே வந்து ஒரு பத்து ஃபார்மர் இருபது ஃபார்மர் ஒன்று சேர்ந்து விவசாயம் பண்ணும்போது அந்த வியாபாரி வந்து நம்மளை நோக்கி வருவான். அந்த அன்னைக்கு வந்து நாம் விலை வைக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு பேனா தயாரிக்கணும், அந்த பேனாவுக்கு வந்து ரெண்டு ரூபாயாக இருந்தாலும் மூணு ரூபாயாக இருந்தாலும் அவங்க விலை வைக்கிறாங்க. ஆனால் நாம் வந்து நம்ம விவசாயி வந்து விவசாய நிலத்துல இறங்கி உணவு விளைவிக்கலாம், யாரும் சாப்பிட முடியாது.
கலெக்டரே ஆனாலும் இந்த பேனா தயாரிப்பாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வந்து நம்ம விளைவிக்கிற பொருளை தான் அவங்க சாப்பிட்றாங்க. அந்த வந்து எந்த ஒரு விவசாயி அதை நினச்சி பெருமைப்படணும். நம்ம வந்து என்னைக்கு நம்ம விளைவிக்கிற பொருளுக்கு நாம் வந்து விலையை நிர்ணயம் பண்ணுறோமோ அன்னைக்கு தான் விவசாயம் வந்து செழிப்படையும். அந்த நாள் கூடிய விரைவில் வரும் என எதிர்பார்க்கிறேன். நம்ம விவசாயிகளுக்குள்ள ஒரு ஒற்றுமையாக ஒன்று கூடி நம்ம வந்து விலையை நிர்ணயம் பண்ணும்போது தான் நம்ம வந்து விவசாயம் செழிப்பாக வரும். இந்த விவசாயிகள் நலமுடன் இருப்பாங்க. வாழ்க வளமுடன், வளர்க மக்கள் நலம், வளர்க மண் வளம்.